Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து ரொம்ப டேஸ்டியான இடியாப்பம் பிரியாணி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஆல்ரெடி வந்து இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக பாருங்கள்.
இடியாப்பம் வந்து பத்து எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக வந்து பால் போட்டு கொஞ்சம் உதிரியாக அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஆல்ரெடி வந்து இடியாப்பத்தில் வந்து போட்டு சாப்பிட்றதுக்கு ஹரீராவும் வந்து ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த ஹரீரா வந்து எப்படி செய்கிறதுன்னு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பாத்திரத்தில் வந்து டூ டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் வந்து மெலிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் வந்து சேர்த்துக்கலாம். கேரட்டும் வந்து சாப் பண்ணி சேர்த்துக்குங்க. கேரட் வந்து நம்ம பொரியலுக்கு வந்து கட் பண்ணி போடுற மாதிரி நல்லா மெலிசாக வந்து சாப் பண்ணி சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் கேரட் போடக்குள்ளேயே கிராம்பு வந்து ரெண்டு, பட்டை வந்து ஒரு சின்ன துண்டாக போட்டுக்குங்க, ஏலக்காய் வந்து ரெண்டு போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆனியன் வந்து நல்லா வதங்கக்குள்ளேயே நம்ம முட்டை வந்து உடச்சி வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம்.
ஸோ நான் வந்து நைட்டில் வந்து செய்கிறதுனால முந்திரி பருப்பு வந்து சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் முந்திரி பருப்பு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க.
ஸோ இந்த இடியாப்பம் பிரியாணி வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முஸ்லீம் வீடுங்களில் வந்து இது ரெகுலராக வந்து செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெய்யில் வந்து ஆனியனும் கேரட்டும் வந்து நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு டொமேட்டோ வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுவும் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. ஒரு சில நேரங்களில் வந்து சமைக்கக்குள்ள பாத்திரத்தில் வந்து அவசரத்தில் வந்து கரண்டி வந்து அப்படியே வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஹீட் வந்து இதில் வந்து பட்டு கையில் வந்து சூடு படுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் வந்து நம்ம கிளறிட்டு உடனே வந்து கரண்டியை வந்து எடுத்துடலாம். ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி வந்து ஆயிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் கரம் மசாலா வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சில்லி பவுட்ரு வந்து அரை ஸ்பூன் கம்மியாகவே வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து பெப்பரும் க்ரீன் சில்லியோட காரமும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து தண்ணி வந்து விடாமல் இந்த மாதிரி மசாலாவை வந்து நல்லா நெய்யிலே இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. ஸோ ஃபைவ் மினிட்ஸில் வந்து நம்ம வீடியோ எடுத்துடலான்னு கேமரா ஸ்டாண்டில் வந்து மொபைல் வந்து வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாப்பா தான் வந்து ரொம்ப லேசின்னு அது மாதிரி கிண்டல் பண்ணிவிட்டு மொபைலை வந்து பிடிச்சிட்ருக்கா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அம்மாக்களை வந்து கிண்டல் பண்ணுறது இந்த பிள்ளைங்கள வேலையாகிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம முட்டையை வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ முட்டை வந்து போட்ட பிறகு கொஞ்சம் அடி பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நெய் இல்லைன்னா ஆயில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. ஸோ இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்ட பிறகு தான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட ஃப்ளேவர் வந்து பிரியாணி மாதிரி இருக்கும். ஆல்ரெடி வந்து இடியாப்பத்தில் வந்து சால்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
ஸோ நிறையா குழந்தைங்க வந்து இடியாப்பம் வந்து சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இடியாப்பம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, டைஜஸ்ட் உடனே ஆகிடும். ஸோ வீட்லேயே வந்து நீங்கள் இடியாப்பம் வந்து இந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ முட்டை வந்து போட்ட பிறகு கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டேஸ்ட்டுக்காக பெப்பர் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஸோ இடியாப்பம் வந்து நம்ம உதிரியாக வந்து பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ வந்து திரும்ப திரும்ப பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்கும் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வந்தாங்க கண்டிப்பாக வந்து ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கைவிடாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணாமல் செய்கிறதுனால அடி பிடிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நல்லா இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப டேஸ்டியாக இடியாப்பம் பிரியாணி வந்து ஃபைவ் மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் வந்து சிக்கன் பீஸ் வந்து சின்ன சின்னதாக வந்து நல்லா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு கூட போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா வந்து அடி பிடிக்காத மாதிரி கைவிடாமல் இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குங்க. டேஸ்ட்டுக்காக பச்சை மிளகாய் வந்து கடைசியில் வந்து போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொஞ்சம் காரமாக வந்து இந்த இடியாப்பம் பிரியாணி வந்து சாப்பிடக்குள்ள ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ குழந்தைங்களுக்காக வீட்டுக்காக மட்டும் நம்ம வந்து கிச்சனில் அதிகமாக வந்து வேலை செஞ்சிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதே மாதிரி நம்ம வேலை செஞ்சுட்டே இருந்தால் கண்டிப்பாக வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளை பற்றி வந்து யாராவது வந்து குறையா வந்து பேசினாலும் கூட நம்ம வந்து காதில் வாங்காமல் லைஃப் வந்து ஜாலியாக வந்து ஹாப்பியாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.